அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது அதிராம்பட்டினம் ஷிஃபா மருத்துவமனையில் திமுக நடத்திய மாபெரும் சிறப்பு மருத்துவ முகாம், இலவச மருத்துவ முகாம். இந்த பார்ட் ஒன்று மீள் பதிவு ஏற்கனவே போட்டது, சவுண்டு மிஸ்ஸிங்னால வந்து மீண்டும் இது பதிவிடுகின்றேன். இணைந்திருங்கள் என்னுடன்.
அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் அனைவரும் மீது என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிராம்பட்டினம் ஷிஃபா மருத்துவமனையில் திராவிட முன்னேற்றக் கழகம் நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம், அதைத்தான் இப்பொழுது இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், வாருங்கள்.
பார்க்கிங் வெளியே, பார்க்கிங் வெளியே.
நான் போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன்.
எதா இருந்தாலும் இறக்கிட்டு கொண்டு தூக்கிட்டு போங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தொம்போதாவது நாற்பத்தொம்போதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சை தெற்கு மாவட்ட மருத்துவ அணி அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழகம் நடத்தும் ஷிஃபா மருத்துவமனையும் இணைந்து நடத்தும் மாபெரும் சிறப்பு மருத்துவ முகாமை இப்பொழுது காண இருக்கின்றீர்கள். ஆ
மேற்கு பகுதி திமுக ஷிஃபாவும் நல்லா பரபரப்பா போயிட்டு இருக்கு.
சொல்லிட்டு சொல்லிட்டு ஆமாம் சொல்லுங்க.
நல்லா நல்லா பாக்குறாங்க. டெஸ்ட் பஸ்ட் முடிச்சிருக்கிறோம். அடுத்து டாக்டர்லாம் வந்துட்டாங்களாம்.
ஓகே
நல்ல மாதிரியா சேவைகள் நல்லா போயிட்டு இருக்கு. ஸ்டார்டிங் நல்லா பண்றாங்க.
சார், ரைட்டு, ஓகே.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமா, நல்லா பண்ணு பண்ணுங்க.
மாஷா அல்லாஹ்.
வாங்க வாங்க. அலிஸ்லாம் வாங்க.
வாங்க இருக்கு.
ஆ நல்லா இல்லா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
எப்படி போயிட்டு இருக்குது? பரபரப்பாக போதா?
ஸ்டார்டிங் காலையிலேயே ரொம்ப நல்லா பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க.
சரி,
எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ்.
கொஞ்சம் அப்படியே. ஆமாம். ஆ அலிஸ்லாம். நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். வா வா. அஸ்ஸலாமு அலைக்கும் தலைவரே, எப்படி போயிட்டு இருக்கு?
மணி கட்சி நான் நிறைய பேர் கொடுக்குறேன் நினைக்கிறேன்.
அஸ்ஸலாம் அஸ்ஸலாம். டாக்டர் மீசா மீராஸ் அவர்கள் வந்திருக்காங்க பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த கேம்புக்கு வந்து நல்ல சிறப்பாக நடைபெறும். எல்லாரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஷிஃபா மருத்துவமனை கண்டிராத ஒரு மருத்துவ முகாம், மிகவும் மாபெரும் மருத்துவ முகாம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த காட்சியை தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் இங்கு வர வர இருக்கின்றனர். அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு காவலர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
பைக் கொஞ்சம் எடுத்துருங்க. இந்த உள்ள அலோடு கிடையாது. அதே மாதிரி பைக் இங்க கிடக்குது பாருங்களேன், அது கொஞ்சம் எடுத்துருங்க.
இங்கு வருபவர்களுக்கு சிறப்பாக தேநீர் வழங்கப்படுகின்றது. இந்த ஷிஃபா மருத்துவ ஷிஃபா மருத்துவ வாயிலிலே இங்கே வருபவர்களுக்கு தேநீர்கள் வழந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியும் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
என்ன அவரு நாகுடி வழியா வர்றாருண்ணே. அவர் நாகுடி வழியா இப்படி வர்ற ராஜமடம் வழியா வர்றாரு.
வாங்க.
ஆமா, இறங்கிருக்கு.
இங்கதான் செட் பண்ணியிருக்கோம்.
<laughs> ஆ, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கீங்களா?
ம்.
சாப்பிட்டீங்களா?
ஆ சார் எப்படி சார் இருக்கிறீங்க?
வந்துருச்சா சார்? இதை கொடுத்துருவோம். ஏன்னா இது எந்த இது எந்த ஹாஸ்பிட்டல்? அனுவா? அனுவா, okay okay.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.